நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஒவ்வொரு முறையும் ஒரு வருடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 மாதங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்துன்னு இருக்கும். அப்போது இந்த வருடத்தில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் முடிஞ்சிடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதாவது வருகின்ற 17/8/2025 அன்று வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சண்டே அன்னைக்கு தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். புண்ணியங்களிலே மிகவும் முக்கியம் வாய்ந்தது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம். எதுக்காக ஒவ்வொரு வருடமும் வருடத்தில் 4 மாதங்கள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, நாம் பிறக்கிறச்ச என்ன புண்ணிய பாவங்களை செய்துட்டு வந்தோம் அப்படிங்கிறது இல்லை. எல்லாருமே ஹாரோஸ்கோபி பார்க்கும்போது நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரில, இவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போது இந்த பூலோகத்தில் நாம் புண்ணியங்களை அனுபவிக்கணும், எல்லார் மாதிரியும் நம்மளும் வாழணும் அப்படின்னு ஒரு கான்செப்டுக்கு இருக்குது அப்படின்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நாம் எல்லாரும் பயன்படுத்திண்டா நாம் வாழ்க்கையில் என்ன விஷயத்துக்காக போராடின்னு இருக்கோமோ அந்த விஷயத்தை கட்டாயமாக அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம். நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி முற்பிறவிலையோ இப்பிறவிலையோ அடுத்த பிறவிலையோ நம்ம என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் அதை பற்றி ஒன்றுமே பிரச்சனை இல்லை, விட்டுருங்கோ. இந்த காலத்தில் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நேர்மையான விஷயங்கள் எதெல்லாம் இருக்கிறதோ, ஓகேங்களா, அதுவும் ஒரு ப்ராசஸ் இருக்கிறது. நேர்மையான என்ன விஷயங்கள் இருக்கிறதோ, என்ன உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணுமோ அதெல்லாம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நாம் அடையலாம். கட்டாயமாக உங்களுடைய நேர்மையான தேவைகள் என்ன இருக்கிறதோ, ஒரு விஷயத்தை நம்ம ஏமாந்துருப்போம், ஒரு விஷயத்தை நம்ம இழந்திருப்போம், ஒரு விஷயம் கிடைக்காம போராடின்னு இருப்போம், இத்தனை வயசாகிறது எனக்கு இன்னும் ஒரு விஷயத்தை அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண முடியலன்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம அடைஞ்சிடலாம். அப்போ வருகின்ற வைகாசி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ஊருக்கு அருகில் எங்கெல்லாம் பெருமாள் ஆலயம் இருக்கிறதோ அந்த ஆலயத்தில் போயிட்டு நீங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை கொண்டாடலாம். இப்போ இந்த வருஷம் நாங்கள் பண்ணிட்டோம் மேடம், இப்போ நாங்கள் வேற ஊருக்கு போயிட்டோம், நாங்கள் ஒரு பெருமாள் கோயிலில் பண்ணதே தான் அதே கோயிலில் தான் அடுத்த வருஷமும் பண்ணணுமா அப்படிங்கிற ப்ராசஸ்லாம் இல்லை. மனிதர்களுக்கு தான் வேறுபாடாக ஒழிஞ்சு இறைவனுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. நீங்கள் எந்த ஊரில் போயும் கூட விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை கொண்டாடலாம், அதுலலாம் ஒரு குறையும் இல்லை. கர்ப்பிணி பெண்ணாக இருக்காங்க, ரொம்ப வயசாயிடுச்சு, என்னால் முடியலை, நாங்கள் எப்படி செய்யறது அப்படின்னா எதற்குமே இதுக்கு ஒரு கோட்பாடே இல்லை. கர்ப்பிணி பெண்களாக இருந்தாலும் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் இந்த தெய்வ வழிபாடுகளை பண்ணலாம்.
அப்போ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை இப்போ ஃபாரின்ல இருக்க மேடம், நாங்கள் இது நாள் வரைக்கும் இங்கே பண்ணிட்டு இருந்தோம், இப்போ நாங்கள் ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ்னால அங்கே போயிருக்கோம், நாங்கள் அங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறா. அப்போ எந்த மாதிரி விஷயங்களாக இருந்தாலும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நம்ம வழிபாடு பண்ணலாம். அப்போ ஃபாரின்ல இருக்கலாம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பெருமாளுடைய ஸ்டில் நல்ல ஒரு ஃபோட்டோஸோ இல்லை சிலையோ என்ன உங்களுக்கு கிடைக்கிறதோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயரமான பகுதியில் இல்லை ஒரு பலகை அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோலம் போட்டுண்டு அதுக்கப்புறம் அந்த பெருமாளை வச்சு அதற்கு ஏதாவது நெய்வேத்தியம் என்ன உங்களால் முடியுமோ, பாலோ இல்லை முந்திரி திராட்சை எதாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் எது உங்களால் செய்ய முடியுமோ அதை வச்சு அவளுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அந்த விஷ்ணுபதி புண்ணிய கால டைமில் காலம்பரம் வந்து பார்த்திங்கன்னா 10:30 மணி வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு மேலே பண்ணுறது சிறப்பு இல்லை. நீங்கள் மார்னிங் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு 4:30 மணிக்கு செய்கிறோம், 5:30 மணிக்கு செய்கிறோம், 6:30 மணிக்கு செய்கிறோம், நாங்கள் ஒர்க்குக்கு போகணும் முன்னாடியே செய்யலாமா, ஒரு ஃபங்க்ஷன் எதா வேணாலும் செய்யலாம். மார்னிங் 10:30க்குள்ளே இந்த தெய்வ வழிபாடுகளை நம்ம முடிச்சுக்கணும். எப்போவுமே சூரிய உதயம் தொடங்கி சில நாளிகைக்குள்ளே செய்கிற தெய்வ வழிபாடுகள் கட்டாயமாக இறைவனடி போய் சேரும், இல்லை மாற்றுக்கிறது இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபாரின்ல இருக்கிறவா ஒரு பலகை மேலே ஒரு கோலம் நல்லா போட்டுட்டு அதுக்கு மேலே பெருமாளுடைய ஸ்டில்லை வச்சு ஃபோட்டோஸை வச்சு அதற்கு ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணிட்டு 27 சுற்று சுற்றி நெய் வழிபாடு பண்ணிட்டு அந்த பொருளை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊரில் இருக்கவ என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரே கோவிலில் தான் வழிபாடு பண்ணணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. வேற ஊருக்கு போகிறோம், அங்கே இருக்கிற பெருமாளை பார்க்குறோம், அதையும் வழிபாடு பண்ணலாம். அப்போ அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒவ்வொரு பெருமாள் ஆலயங்களும் எல்லா ஆலயங்களையும் கொடிமரம் இருக்கும். அப்போ பெருமாள் ஆலயங்களில் வெளியில் கொடிமரம் இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வயசானவாள் அந்த கொடிமரத்தை மட்டும் 27 சுற்று சுற்றுவா, ஒவ்வொரு பூக்களாக வச்சு சுற்றுவா. ஆனால் இறைவனுடைய கருவறை இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கருவறையும் சேர்த்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடிமரத்தையும் கருவறையும் சேர்த்து 27 சுற்று சுற்றணும். எந்த பூக்கள் வேணாலும் வச்சு வழிபாடு பண்ணலாம். உங்களுடைய கோரிக்கைகள் எந்த கோரிக்கைகளாக இருந்தாலும் நியாயமான கோரிக்கைகளை அதை சொல்லிட்டு நீங்கள் மனசார ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும். யார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்தில் 4 மாதங்கள் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். தவறாமல் இந்த 4 மாதங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் யார் எடுத்துக்கிறாளோ, ஏதாவது ஒரு ப்ராசஸ்க்காக யாருக்காவது கண்டிப்பாக ஒரு மாதம் தவறும். ஆனால் எனக்கு தவறவே இல்லை மேடம், நான் கண்டிப்பாக இந்த 4 மாதங்களை நான் எடுத்துட்டேன் மேடம் சொல்கிறவ நிறைய பேர் இருக்கா. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, அந்த 4 மாதங்கள் யாருக்கெல்லாம் விஷ்ணுபதி புண்ணிய காலங்களில் அந்த பெருமாளை கொடிமரத்தை சுற்றுற பாக்கியம் கிடைக்கிறதோ அந்த வருஷம் அவங்களுக்கு என்ன தேவைகளோ அது நிறைவேறும். பொருளாதார குற்றமா, கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு பொருளாதாரம் உயரும். வீடு கட்டணும், திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்கணும், உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்கணும். ஒரு தீராத ஒரு நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, டாக்டர்ஸ்க்கே புலப்படாத ஒரு வியாதி இருக்குன்னு வச்சுக்கோங்க. யார் இந்த வருடத்தில் 4 விஷ்ணுபதி புண்ணிய காலத்தையும் தொட்டு வழிபாடு பண்றாளோ அவளுக்கு கூட தீர்க்க முடியாத வியாதிகளும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளும் தீரும். கட்டாயமாக உங்களுடைய நேர்மையான விஷயங்கள் எல்லாமே விலகும். என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பெருமாளுடைய கருவறையில் இருந்துட்டு அப்படியே கொடிமரத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொடிமரத்தை சுற்றி பெருமாளுடைய கருவறை 27 சுற்று அப்படியே நீங்கள் முறையாக சுற்றணும். எந்த ஃபோனும் பண்ணக்கூடாது, ஃபோன் பேசப்படாது, கதை பேசப்படாது, நம்மளோட சுய கதைகளை பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அமைதியாக செல்லெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் மட்டும் கைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாசனையுள்ள பூக்கள், ஃப்ரெஷ்ஷான பூக்களை கையில் வச்சுண்டு 27 சுற்றையும் மனசார பெருமாளை நினச்சி நீங்கள் கண்ணீர் மல்க நீங்கள் பெருமாள்கிட்ட கேட்டெல்லாம் அந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பொற்காலமாக இருந்துன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடுகள்லாம் முடிச்சுண்டு நீங்கள் கிளம்புறச்ச, நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு செல்றச்ச என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது வழியில் ஒரு கடைகளில் மஞ்சள், குங்குமம், துவரம் பருப்பு இந்த மாதிரி முக்கியமான பொருட்கள் இருக்கும்ல வீட்டில், மங்கள பொருட்கள், அந்த மாதிரி மங்கள பொருட்களை வந்து நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கட்டாயமாக இந்த பிரார்த்தனை நம்ம பண்ணணும். வீட்டில் வந்து கூட வந்து பார்த்தோம்னா பிரசாதம் செஞ்சு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவாளுக்கு நீங்கள் கொடுக்கணும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட மிக்க சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, கோவில்களில் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பு. விஷ்ணுபதி புண்ணிய காலம் எல்லாம் சுற்றி சுற்றிட்டு அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு அன்னதானம் நீங்கள் செய்யறது வந்து பார்த்தோம்னா அற்புதமான தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி பண்ணும். என்ன கோரிக்கை, என்ன விஷயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போதுன்னு சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் தான். அப்போ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளை சேவிச்சுண்டு அன்னதானம் செஞ்சு இந்த மங்கள பொருட்களை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தோம்னு வந்து பார்த்தோம்னா அந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத சம்பவங்கள், எதிர்பார்க்காத அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஒவ்வொரு வருடமும் வருடத்தின் 4 மாதங்கள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும் இல்லையா, அதெல்லாம் நம்ம வருஷ வருஷம் அந்த மாதத்தில் வருகின்ற விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். அதற்கு தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பார்த்தெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க. அவள் கேட்கிற அத்துணை கேள்விகளுக்கு இப்போ நம்ம ஆன்சர் பண்ணியிருக்கோம். இதில் இன்னும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்கலாம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை மிஸ் பண்ணாமல் ரொம்ப சுத்தபத்தமாக இருந்துட்டு நம்ம ஒரு ஆலயத்துக்கு போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 3 நாளைக்கு முன்னாடி நம்ம இல்லங்களில் வந்து சில தெய்வ வழிபாடுகள் பண்ணணும். அருகில் வாக்கப்பல்ல உங்களுக்கு என்ன தெய்வம் இருக்கோ அங்கேயும் ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு நாம் போக வேண்டிய கோவிலில் போய் நம்ம வழிபாடு பண்ணும்போது ரொம்ப அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும். எப்போவுமே தெய்வ காரியங்களை நம்ம தொடும்போது நம்ம எந்த அளவுக்கு ஒரு பக்தியா ஒரு விஷயத்தை பண்ணுறோமோ அந்த விஷயம் கட்டாயமாக நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு வருடமும் மறக்காம 4 விஷ்ணுபதி புண்ணிய காலத்தையும் நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி, மேடம் நாங்கள் செஞ்சோம், எங்களுக்கு நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம், இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு என்ன விஷயம்லாம் கிடைக்கலன்னு போராடிட்டு இருந்தோமோ அதெல்லாம் எங்களுக்கு கிடைச்சது மேடம் அப்படின்னு சொல்லறா. அதெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. என்கிட்ட ஹாரோஸ்கோப்பி பார்க்குறவாளுக்கெல்லாம் தெரியும், எப்போவுமே ஒரு ஆலயத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இந்த நாட்களை மையமாக வச்சுண்டு நாம் ஒரு இறைவனை தரிசனம் பண்ணும்போது நீங்கள் எந்த ஆலயத்தில் கால் எடுத்து வைக்கிறீங்களோ அந்த தெய்வம் கண் திறந்து பார்த்து உங்களுக்கு அத்தனை விஷயங்களையும் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.